ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுக்கு கிளம்பியாச்சு. அங்கே ஒரு கெடா வெட்டு ஃபங்க்ஷன் இவங்க ஹஸ்பண்ட் கூட வேலை செய்கிறவங்க வச்சுருக்காங்க. ஸோ அதனால நீ அம்மா பாரு, அதனால நாங்கள் கிளம்பிட்டோம். அருண் ஹாய் சொல்லு. நம்ம எங்க போறோம்? எங்க போறோம்? கோயிலுக்கு போல, மகேஷ் மாமா பார்க்க போறோம். இல்ல நிஜமா மகேஷ் மாமா தான் பார்க்க போறோம். வேணாமா?
கோயிலுக்கு ரீச் ஆகிட்டு அங்கே போய் கொஞ்ச நேரம் அவங்க அம்மா, அவங்க தம்பி, பாட்டி, தாத்தா கூடலாம் கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு எல்லோரும் சாப்பிட சொன்னாங்க. இல்லை போய் சாமி கும்பிட்டுட்டு வந்து சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி கிளம்பியாச்சு. மகேஷ் பிரதர் வந்து வேண்டுதல் வச்சுருந்தாராம். அதாவது முடி எடுத்துட்டு தீச்சட்டி ஏந்தி கெடா வெட்டி படைக்கிறோம் அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்கு தான் நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. சும்மாவே பார்க்கறதுக்கு வில்லன் மாதிரி தான் இருப்பார். இப்போ மொட்டைலாம் போட்டோன்னே நிஜமானுமே வில்லன் மாதிரி தான் இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் பேசி இருந்துட்டு கோயிலுக்கு சாமி கும்பிட கிளம்பியாச்சு. இந்த கோயிலுடைய வரலாறு வந்து எப்படி உருவாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி அந்த இடம் எல்லாமே வந்து விவசாய நிலமா இருந்துச்சாம். ஸோ அங்கே வந்து ஒரு பெண்மணி வந்து கூடையில் வந்து சாணி எடுத்துகிட்டு போவாங்களாம். அந்த சாணம் அந்த கூடையை வச்சு சாணத்தெல்லாம் ஒரு முக்கால் அளவு நிரப்புனதுக்கப்புறம் அந்த கூடையை எடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அவங்களால எடுக்க முடியல. ஊர் மக்கள் உதவியோடு கூப்பிட்டும் அவங்களும் எடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் யாராலுமே எடுக்க முடியல. ஸோ அந்த டைமில் அவங்களுக்கே சாமி வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, அருள் வாக்கு சொல்லியிருக்காங்க, இந்த கூடை இருக்க இடத்துக்கு அடியில் தான் நான் வந்து புதஞ்சு கிடக்கேன், என்னை வந்து எடுத்து கோயில் கட்டி நீங்கள் கும்பிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு நல்லது பண்ணுவேன், நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்கும், நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க அருள்வாக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி அங்கே நோண்டி பார்க்கும்போது அங்கே வந்து அந்த சாமி சிலை இருந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் தான் அந்த இடத்துல கோயில் கட்டியிருக்காங்க. இந்த கோயில் வந்து எதுக்கு ரொம்ப ஸ்பெஷல்னு பார்த்தா, அம்மன் நோயெல்லாம் வருது இல்லையா, அதுக்கு வேண்டுதல் வச்சுக்கிட்டா சீக்கிரமாகவே சரியாயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கோயில் இருக்க ஊர் பேர் பார்த்தீங்கன்னா இருக்கன்குடி. அதாவது ரெண்டு கங்கை கூடும் இடமா, தெற்கு பக்கம் வந்து வைப்பாரும் வடக்கு பக்கம் வந்து அர்ஜுனனாரும் வந்து கூடுற இடம்ன்றதுனால இரு கங்கை குடி. அதாவது கோயில் அந்த இடத்துல இருக்க அம்மன் அங்கே இருக்கிறதுனால குடின்னு சேர்த்து இரு கங்கை குடி. அது நாள் பட்டு நாள் பட்டு பார்த்தீங்கன்னா இருக்கன்குடி அப்படின்னு சொல்லி மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே வந்து நிறைய வேண்டுதல், இந்த மாதிரி நிறைய பூட்டுலாம் போட்டு வேண்டியிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாததுக்கு, கல்யாணம் ஆகாததுக்கு அதுக்கெல்லாம் சிலை வச்சு ஒரு மாதிரி வழிபாடு பண்ணியிருந்தாங்க. ஸோ நாங்கள் போய் திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு எங்களுக்கு இங்கே வந்து குங்குமம் தர மாட்டாங்க, விபூதி தான் பிரசாதமாக தருவாங்க. சமயபுரத்தில் எப்படி விபூதி கொடுப்பாங்களோ அதே மாதிரி இங்கேயும் விபூதி தான் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மாலை கொடுத்தாங்க. ஸோ அதை பாப்பாங்களுக்கு போட்டு விட்டோம். அவங்களுக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம். ஸோ திருப்தியாக சாமி கும்பிட்டோம். உங்களுக்கு சான்ஸ் கிடைச்சா கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு போங்க, ஒரு பயங்கர பாசிட்டிவிட்டி இருக்கும். இதே டிசம்பர் மாதம் நான் இந்த கோயிலுக்கு வந்தேன். நான் என்னோட பிறந்த நாளுக்கு அந்த கோயிலுக்கு போனப்போ எனக்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டி இருந்துச்சு. ஸோ எனக்கு வந்து ரொம்ப ஒரு மனசுக்கு ரொம்ப பிடிச்ச கோயிலில் வந்து இந்த கோயிலும் ஒரு கோயில் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு பாப்பாங்களுக்கு கொஞ்சம் பொம்மைலாம் இல்லை, தியா மட்டும் தனியாக இருக்கிறதுனால துர்வி ஸ்கூலுக்கு போயிடுறாளா, இவ ரொம்ப லோன்லியாக இருக்கா, தனியாக இருக்கான்றனால அவள் பால் கொஞ்சம் பொம்மைலாம் கேட்டா. ஸோ அதெல்லாம் வாங்கிக்கிட்டு போய் திருப்தியாக ஃபுல்லாக சாப்பாடு சாப்பிட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட் நம்ம வீட்டில் வந்து சாமி சிலையே, அதாவது சாமி ஃபோட்டோவே வாங்கி வைக்கல இப்போ விருதுநகர் வீட்டில். சரி அதனால ஒரு சாமி ஃபோட்டோ வாங்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன். கரெக்டாக என்னோடய ஹஸ்பண்டும் ஒரு சாமி ஃபோட்டோ வாங்கிட்டு போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அந்த கோயிலில் போய் பா அந்த கடையில் போய் பார்த்தா நிறைய சாமி ஃபோட்டோ இருந்துச்சு. எனக்கு என்னவோ டக்குன்னு பார்த்தோன்னே க்ரீன் கலர் வந்து க்ரீன் கலர் புடவை கட்டின மாதிரி இந்த சாமி ஃபோட்டோ வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் இதை சொன்னேன், சரி பச்சையாக இருக்குது செழிப்பாக இருக்கும், நம்ம ஃபஸ்ட்டு பச்சை எடுத்துக்கலான்னு சரின்னு சொல்லிட்டு வேறு ஒன்று செலக்ட் பண்ணோம். அந்த டைமில் பாப்பா ரெண்டு தும்பல் தும்முனாலா, சரி வேண்டாம் ஃபஸ்ட்டு எடுத்து பச்சையை எடுத்துக்கலான்னு சொல்லி அப்புறம் அந்த பச்சை கலர் சாமி ஃபோட்டோவே எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அதுக்கப்புறம் திருப்தியாக மட்டன் குழம்புலாம் ஊற்றி சாப்பிட்டுட்டு லாஸ்ட்டாக மகேஷ் பிரதர் வந்து ஐஸு குச்சி ஐஸ் வாங்கி கொடுத்தாரு, ஜவ்வரிசி ஐஸு. அந்த ஐஸெல்லாம் பார்த்தோன்னே நைன்டிஸ் ஞாபகம் வர வந்துருச்சா. அந்த ஐஸ்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பாப்பாங்களுக்கு பொம்மைலாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் தெரியாத ஏதாவது, எனக்கு சில விஷயங்கள் தெரியாத ஏதாவது இருந்திருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். Tata, bye bye.